மனிதருள் புனித வென்செஸ்லாஸ். புஹீமியா நாட்டு இளவரசரான வென்செஸ்லாஸ் தம் பாட்டி லுட்மில்லா என்பவரால் மிகுந்த அக்கறையுடன் வளர்க்கப்பட்டார். சிறு வயதிலேயே புனிதராய் காணப்பட்டார். இவரது தந்தை இறந்த பின் ரஹோமீர் என்ற இவர் தம் தாய் அந்த நாட்டை ஆண்டார். கிறிஸ்துவ மறையை அழித்துவிட்டு அஞ்ஞானத்தை பரப்புவதற்கு விரும்பிய அவள் நம் மறைக்கு எதிராக கொடிய சட்டங்களை இயற்றினாள். இதை கண்டு வருந்திய வென்செஸ்லாஸ் தம் நாட்டு மக்களின் விருப்பத்திற்கிணங்க அரசுரிமையை பெற்றுக்கொண்டு அந்த சட்டங்களை நீக்கிவிட்டார். திருச்சபையின் வளர்ச்சிக்காக அரும் பாடுபட்டார். இவர் நாட்டின் நன்மைக்காக உழைத்த பொழுதிலும் பல மணி நேரம் ஜபத்தில் செலவிட்டார். திவ்ய நற்கருணை மீது வைத்திருந்த பக்தியினால் இரவில் ஆலயம் சென்று நீண்ட நேரம் திருவிழிப்பில் இருந்தார். தம் கையாலேயே கோதுமையையும் திராட்சையையும் பயிரிட்டு திருப்பலிக்கு வேண்டிய பலிப்பொருட்களை உருவாக்கினார். நாட்டில் நிலவிய பல முறைகேடுகளை இரும்பு கை கொண்டு ஒடுக்கினார். இதனால் இவருக்கு பகைவர் முளைத்தனர். ஒரு குழுவாக சதித்திட்டம் தீட்டினர். இந்த சூழலில் இவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை பிறந்ததனால் அடுத்து தனக்கு அரசு உரிமை கிடைக்காதே என்ற ஏமாற்றத்தினால் இவரின் தம்பியும் எதிர்ப்பு குழுவினரோடு கைகோர்த்து கொண்டான். கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செப்டம்பர் திங்களில் சகோதரர் இருவரும் புனித கோஸ்மாஸ் தமியான் திருநாளை கொண்டாட வெளியூர் சென்றனர். திருநாளுக்கு பின் மாலையில் வென்செஸ்லாஸ் படுக்க சென்றார். வைகறையில் எழுந்து திருப்பலியில் பங்கேற்க ஆலயம் செல்லும் வழியில் தம்பி பொலிஸ்லாஸ் வழிமறித்தான். நேற்று உனக்கு விருந்தளித்தேன், ஆனால் உனக்கு எனது இன்றைய விருந்து இதுதான் என்று சொல்லி குத்தி கொன்றான். தம்பி, உன்னை இறைவன் மன்னிப்பாராக என்று சொல்லி அவர் மறைசாட்சி முடி பெற்றுக் கொண்டார். புனித வென்செஸ்லாஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.